திருவையாறு பேரூராட்சியினை இரண்டாம் தரமாக உயர்த்தப்பட்டு முதல் நகர்மன்ற கூட்டம் நடைபெற்றது. நகர்மன்ற தலைவர் உறுப்பினர்களை மேள தாள வாத்தியம் முழங்க வரவேற்பு. திருவையாறு பேரூராட்சி கடந்த மாதங்கள் வரை செயல்பட்டு வந்தது. சென்ற கூட்டத்தொடரிலேயே திருவையாறு பேரூராட்சி நகராட்சியாக இரண்டாம் தரம் உயர்த்தப்பட்டு அறிவிக்கப்பட்டது. அரசு கெசட்டிலையும் வெளியிடப்பட்டது. திருவையாறு புதிய ஆணையராக மதன்ராஜ் அவர்களை பரிந்துரைக்கப்பட்டு அறிவிக்கப்பட்டனர். தொடர்ந்து நகராட்சியில் சில வாரங்களுக்கு முன்பாக பேரூராட்சி என்ற இடங்களை நகராட்சி என்று பெயர்களை மாற்றங்கள் செய்யப்பட்டு வந்தன. இன்று நகர்மன்ற முதல் கூட்டத் தொடர் நிகழ்வு நடைபெற்றது. ஆணையர், நகர்மன்ற தலைவர், நகர்மன்ற துணைத் தலைவர், வார்டு உறுப்பினர்கள் கலந்து கொண்டார்கள். தங்களுடைய பகுதியில் இருக்கும் குடிநீர் வசதி, மின்சார வசதி, சாலை வசதி இவை எல்லாம் பெருமளவு குறைபாடுகளாக இருந்து வருகிறது என தலைவரிடமும் ஆணையரிடமும் உறுப்பினர்கள் தெரிவித்தார்கள். நேரில் ஆய்வு செய்து அவற்றிற்கு உரிய நடவடிக்கை எடுத்து தரப்படும் எனவும் ஆணையர் தெரிவித்தார். பேருந்து நிலையத்தில் தனியார் வாகனங்கள் அதிகமாக நிற்பதனால் பேருந்துகள் உள்ளே சென்று வெளியே செல்வதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. ஆகவே உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என உறுப்பினர்கள் கேட்டுக்கொண்டார்கள். ஆய்வு செய்து அவற்றில் உள்ளே செல்லும் தனியார் வாகனங்கள் அபராதங்கள் விதிக்கப்படும் எனவும் தெரிவித்தார். நகர்மன்ற வளர்ச்சிக்கு தேவையான சுமார் 12 பொருட்களை விளக்கம் தெரிவித்து அவற்றில் நகர்மன்ற கூட்டத்தில் அனுமதி பெற்றனர். அனுமதி பெற்றவுடன் இவை அனைத்தும் வருங்காலத்திலே அரசு நிதியை ஒதுக்கி பின்பு செம்மையாக செயல்படுத்தப்படும் என ஆணையர் தெரிவித்தார். கூட்டத்தொடர் முன்னதாக திருவையாறு நகர்மன்றமாக தரம் உயர்த்தப்பட்டதற்கு தமிழக முதல்வர், துணை முதல்வர், தஞ்சை பாராளுமன்ற உறுப்பினர், திருவையாறு சட்டமன்ற உறுப்பினர் ஆகியோருக்கு நன்றி தெரிவிக்கப்பட்டது. முதல் நகர்மன்ற கூட்டத்தொடரில் என்பதால் நகர்மன்ற தலைவர் கஸ்தூரி நாகராஜன், துணைத் தலைவர் நாகராஜன் மற்றும் வார்டு உறுப்பினர்களை திருவையாறு காவேரி ஆற்றுப்பாலம் தென்கரையில் அமைந்துள்ள அண்ணா சிலைக்கு மாலை அணிவித்து இருசக்கர வாகனத்தில் ஊர்வலமாக வந்து பேருந்து நிலையத்தில் அமைந்துள்ள பெரியார் சிலை, காமராஜர் சிலை மற்றும் நகர்மன்ற அலுவலகம் முன்பு அமைந்துள்ள காந்தி சிலைக்கு மாலை அணிவித்து பிறகு மேளதாள வாத்தியங்கள் முழங்க நகர்மன்ற கூட்டத்தொடருக்கு சென்றார்கள். ஆணையருக்கு தலைவர், துணைத் தலைவர் சால்வை அணிவித்து மரியாதை செய்தார்கள். அதனைத் தொடர்ந்து உறுப்பினர்கள் சால்வை அணிவித்து மரியாதை செய்தனர். நகர்மன்ற முதல் கூட்டத்தொடர் என்பதனால் பொதுமக்கள், முக்கியஸ்தர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு நகர்மன்ற தலைவர், துணைத் தலைவர் மற்றும் உறுப்பினர்கள் ஆணையர்களையும் பாராட்டி சென்றார்கள்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
அண்ணாவின் புகழ்.
வாழ பிடிங்கண்ணே. அப்படியே பாருங்க, பாருங்க.
பெரியாரின் புகழ், தந்தை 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 பெரியாரின் புகழ். இளம் தலைவர், இளம் தலைவர், இளம் தலைவர்,
அண்ணா, கொஞ்சம் முன்னாடி வாங்க. போர் விட்டுரு. வர வர வர.
எடு, எடு, எடு.
இங்க பாருங்க.
கோஷம் போடுங்க, கோஷம் போடுங்க.
ஒரே ஒரே நிமிஷம். Sound, sound.
கழகத்தின் இளம் தலைவர், தந்தை பெரியாரின் புகழ், தந்தை பெரியாரின் புகழ், தளபதி மு.க. ஸ்டாலின், தந்தை பெரியாரின் புகழ், கழகத்தின் இளம் தலைவர், கழகத்தின் இளம் தலைவர்.
நடுப்புற கேப் விட்டு.
முதலமைச்சர் அவர்களுக்கும் துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் நம்ம அதை பெற்றுத்தந்த நமது சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர் ரோசரி அவர்களுக்கும் இந்த மன்றம் அவர்களுக்கு நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
திருவையாறு நகராட்சி திருவையாறு நகர்மன்றம் சாதாரண கூட்ட நடவடிக்கைகள். ஸ்ரீ குரோதி வருடம் பங்குனி திங்கள் 13ஆம் தேதி, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மார்ச் மாதம் 27ஆம் தேதி 2025, வியாழக்கிழமை முற்பகல் 11 மணி அளவில் நகர்மன்ற கூட்டத்தில் நடைபெற்ற சாதாரண கூட்டத்தில் அனைத்து நகர்மன்ற உறுப்பினர்களும் கலந்து கொண்டதற்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு நகர்மன்ற தலைவர்களால் கொண்டு வரப்படும் பொருட்கள். பொருள் எண் 1, அரசாணை எண் 15 படி நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை நாள் 5/2/2025 தஞ்சாவூர் மாவட்டம் திருவையாறு பேரூராட்சியிலிருந்து இரண்டாம் நிலை நகராட்சியாக தரம் உயர்த்தப்பட்டமைக்கும் நகராட்சி வளர்ச்சி திட்டங்களுக்கு நிதி ஒதுக்கீடு செய்து வழங்கியமைக்காகவும் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள், துணை முதல்வர் அவர்கள், மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்கள் மற்றும் திருவையாறு சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு திருவையாறு நகராட்சி மன்றத்தின் சார்பாக நன்றியினையும் வாழ்த்தினையும் இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். பொருள் எண் 2, இந்நகராட்சி பிப்ரவரி மாதம் பிறப்பு இறப்பு பதிவு செய்யப்பட்ட விவரம். பிறப்பு 18, இறப்பு 7. பொருள் எண் 3, நகராட்சியாக தரம் உயர்த்தப்பட்டதனால் அலுவல் சார்ந்த நடவடிக்கைகள், அலுவலகத்தில் தேவையான புத்தகங்கள், படிவம், பதிவேடுகள், இதர தொடர்புடைய ஆவணங்கள், தினசரி நகராட்சிக்கு சார்ந்த அனைத்து படிவங்களும் பொது பிரிவு, பொறியியல் பிரிவு, நகரமைப்பு பிரிவு, சுகாதார பிரிவு, வருவாய் பிரிவு அனைத்திற்கும் தேவையான எழுது பொருட்கள் கொள்முதல் செய்து கொள்வதற்கு அவசியமாகிறது. அதன் உத்தேச செலவினம் 10 லட்சம் மேற்கொள்ள மன்றத்தின் அனுமதிக்கு வைக்கப்படுகிறது. பொருள் எண் 4, தரம் உயர்த்தப்பட்ட திருவையாறு நகராட்சி ஆணையின்படி அலுவல் சார்ந்த நடவடிக்கைகளுக்காக அலுவலகத்தில் ஆணையர் அறை, புதிதாக தோற்றுவிக்கப்படும் பணியிடங்களுக்கான இருக்கை போதிய இடவசதி இல்லாததால் அவசர அவசியம் கருதி ஆணையர் அறையின் உரிய வசதிகளுடன் புதிதாக தோற்றுவிக்கப்பட்ட மேலாளர், பொறியாளர், இதர அலுவலர்களுக்கான இருக்கைகள் தற்போது இருக்கின்ற அலுவலகத்தில் மாற்றம் செய்திட உத்தேச செலவினமாக 9,80,000 தயார் செய்யப்பட்டுள்ள மதிப்பீட்டின்படி மன்றத்தின் அனுமதிக்கு வைக்கப்படுகிறது.
பொருள் எண் 5. நகர்மன்றத்திற்கு தேவையான நகர்மன்ற தலைவரின் பயன்பாட்டிற்கு நகர ரூபாய் 9,80,925 மட்டும். ஆணையர் மற்றும் பொறியாளர் ஈர்ப்பு வாகனம் 2 எண்ணிக்கை. இதன் உத்தேச மதிப்பீடு 18,74,536 ரூபாய். நகர்மன்ற தலைவர் ஈர்ப்பு வாகனம் ஒரு எண்ணிக்கை, மொத்தம் 3 எண்ணிக்கை ஈர்ப்பு வாகனம் வாங்கிக்கொள்ள நகர்மன்ற தலைவர் முன் அனுமதி பெற்று நகராட்சி நிர்வாக இயக்குனர் அவர்களின் அனுமதி வேண்டி கருத்துரு அனுப்பப்பட்டதை தொடர்ந்து நகராட்சி நிர்வாக இயக்குனர் அவர்களின் செயல்முறை உத்தரவு 7/0/12/2005 14/3/2005 நிர்வாக அனுமதி வரப்பட்டுள்ளது. எனவே மேற்படி செலவினத்தை நகராட்சி வருவாய் நிதியிலிருந்து மேற்கொள்ள மன்றத்தின் அனுமதிக்கும் ஒப்புதலுக்கும் வைக்கப்படுகிறது. பொருள் எண் 6. படும் வாகனம் மினி லாரி வண்டி எண் TN 49 AB 3083 வாகனத்தின் காப்பீடு இன்சூரன்ஸ் 24/3/25 முடிவடைந்ததால் பணியின் அவசரம் கருதி நகர்மன்ற தலைவர் முன் அனுமதி பெற்று வாகன காப்பீடு தொகை ரூபாய் 19,750 ரூபாய் மட்டும் வருவாய் நிதியில் மேற்கொள்வதனை மன்றத்தின் பார்வைக்கும் அனுமதிக்கும் வைக்கப்படுகிறது. பொருள் எண் 7. திருவையாறு நகராட்சி பேரூராட்சியாக இருந்த தேர்வில் பேரூராட்சியின் பிப்ரவரி மாத வரவினங்கள் செலவினங்கள் செலவு சீட்டு மன்றத்தின் பார்வைக்கும் அங்கீகாரத்திற்கும். காவிரி ஆற்றங்கரையில் இறந்தவர்களுக்கு ஈமக்கிரியை செய்வதற்கு தினசரி உள்ளூர் மற்றும் வெளியூரிலிருந்து அதிக அளவில் பொதுமக்கள் வந்து செல்வதால் அவர்களுடைய இருசக்கர வாகனம் மற்றும் நான்கு சக்கர வாகனங்கள் அப்பகுதி சாலையில் நிறுத்தி செல்வதாலும் இந்நகராட்சி நிதிநிலையை உயர்த்தும் வகையில் மேற்கண்ட வாகனங்களுக்கு வாகன நுழைவு கட்டணம் 2 சக்கர வாகனங்களுக்கு 5 ரூபாய், 4 சக்கர வாகனங்களுக்கு 20 ரூபாய் நிர்ணயம் செய்து வசூல் செய்வதற்கு மன்றத்தின் அனுமதி வேண்டப்படுகிறது. பொருள் எண் 9. திருவையாறு பேரூராட்சியாக இருந்த நிலையில் 2022ஆம் ஆண்டு ஈவேரா காய்கறி வணிக வளாகத்தின் 87 கடைகள் கட்டிடங்கள் கட்டி முடிக்கப்பட்டு பொது ஏலம் நடவடிக்கை மேற்கொண்டு நிர்வாக காரணமால் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. தற்போது நகராட்சியாக தரம் உயர்த்தப்பட்டதால் வருவாய் ஈட்டும் பொருட்டு மேற்படி ஈவேரா காய்கறி வணிக வளாக கடைகளுக்கு நகராட்சி வருவாய் பெருக்கும் வகையில் ஏற்பட்ட ஏல இயக்குநர் அவர்களின் கடிதம் தேதி சுற்றறிக்கையின்படி 30 மீட்டர் நீளம் வரை சாலை விடுதல் கட்டணம் நிர்ணயம் செய்து வசூல் செய்திட நகர்மன்றத்தின் பார்வை அனுமதி வேண்டப்படுகிறது. பொருள் ஆகிய இனங்களுக்கு 3 ஆண்டு குத்தகை விடப்பட்டு 31/3/2025 தேதி முடிவடைகிறது.
சளி பிடிச்சிருக்கு.
எனவே 5% வாடகை உயர்வு செய்து இரண்டாவது 3 ஆண்டுகளுக்கான குத்தகை உரிமை கோரிட மன்றத்தின் அனுமதி வேண்டப்படுகிறது.
நீங்கள் பேசுங்க.
எல்லாருக்கும் வணக்கம். நான் இதுக்கு முன்னாடி அதிராம்பட்டினம் நகராட்சி ஆணையராக இருந்தேன். இதோட செகண்ட் போஸ்டிங்கு.
இல்லை, ஒன்றும் இல்லை. சரி சரி, அப்படியே பேசுங்க.
என்னோட செகண்ட் போஸ்டிங் திருவையாறு. இந்த புதுசாக உருவாக்குற முனிசிபாலிட்டினால இன்சார்ஜ் போடக்கூடாது, ஃபுல்லாக கமிஷனர் இங்கே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னை ஃபஸ்ட்டு போட்டாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இங்கே ஃபஸ்ட்டு கமிஷனர் ஆகிறதுக்கு. என்னால் முடிஞ்ச சட்டத்துக்கு உட்பட்டு என்னால் முடிஞ்சது எல்லாத்தையும் நகராட்சி நன்மை கொண்டு வரேன். உங்களுக்கு ஏதாவது குறைனா டேரெக்டாக ஆஃபீஸ் வந்து பாருங்கள். ஈவினிங் 7 மணிக்கு தான் ஆஃபீஸாக இருப்பேன். மற்றபடி நான் என் ஃபோன் நம்பர் உங்கள்கிட்ட புது நம்பர் மாற்றிட்டேன், அதை மட்டும் இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். ரிவ்யூ சொல்லி உங்களுக்கு மெசேஜ் போடுறேன்.
எல்லாத்தையும் மெசேஜ் போடுங்க.
நம்ம தனியாக குரூப் மாதிரி ஆரம்பிச்சுக்கலாம். கவுன்சிலர்ஸு, சேர்மேனு, கமிஷனர் மாதிரி ஒரு குரூப் மாதிரி ஆரம்பிச்சுக்கலாம். உங்களுக்கு குறை இருந்தால் டேரெக்டாக சொல்லுங்கள், இல்லை ஃபோன் பண்ணி கூட எனக்கு டேரெக்டாக சொல்லலாம்.
அங்கே அப்படியே அப்படியே இருக்கட்டும். அவங்கள நவுத்துது பேர் தெரியாத மாதிரி இல்லையா?
அண்ணே அண்ணே, ஒரே ஒரே நிமிஷம். இங்கே பாருங்க. அப்படியே அப்படியே லாஸ்ட்.
கொடுங்க, நீங்கள் கொடுங்க.
இங்கே பாருங்க சார்.
ஏய், வாங்க எல்லாரும் வாங்க.
நீங்கள் எடுத்துருவோண்ணா. ரைட், சூப்பர்.
ஏ வாங்க.
ஆ, ரெடி. இங்கே பாருங்க. சூப்பர். ஆ, வந்துங்களா?
ஆ வந்து
கொஞ்சம் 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 வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன்.
ஆறாவது
வார்டு ஐயாட்ட ஐயாட்ட. ஆ, ரெடி. ஆ, அங்கே பாருங்க.
ஆறாவது நாலு நாலு
கண்ணு கண்ணு சிமிட்டாங்க. ரெடி. அப்படியே லாஸ்ட் ஒரு. ஆ, சூப்பர்.
6 12.
ஐயா சார், நீங்கள் ஐயா இங்கே பாருங்க. ரெடி ரெடி சார். இங்கே பாருங்க. அப்படியே அப்படியே இங்கே இங்கே பாருங்க. ஆ, அப்படியே இங்கே பாருங்க.
அங்கே பாருங்க. ஒன்பதாவது வார்டு. 10 10 10 இவங்க தான்.
ஆ, அப்படியே இங்கே பாருங்க.
ரைட்டு, நீ கையில் பிடிச்சிமா மழை வந்தோம்.
Right, super. ஆ, அப்படியே பாருங்க. அம்மா, இங்கே பாருங்க. கால் வைக்கிறீங்க.
8. இவங்க அந்த வார்டில் நிரந்தர கவுன்சிலர்.
அப்படியே பாருங்க. இங்கே பாருங்க. கால் வைக்கிறீங்க.
அங்கே பாருப்பா, அங்கே பாரு.
ஆ, ரெடி. இங்கே பாருங்க. ரெடி. அப்படியே பாருங்கப்பா. ரெடி. அப்படியே இல்லை, அப்படியே.
இவங்க வீட்டுக்காரரு ஏஐ வாழ்க்கையில் 8 லட்சம் இருந்தவர்.
உட்காந்து உட்காந்து போட சொல்லுங்க சார். உட்காந்து போட சொல்லலாம். அவங்களையும் உட்காந்து போட சொல்லுவாங்க.
போடுங்க.
போடுங்க போடுங்க.
ஐயோ போட்டுருங்க, போடுங்க. நீங்கள் கொஞ்சம் நிறைய குடிங்க. இங்க பாருங்க. நல்லா இருக்க மாட்டேங்குது.
அந்த அக்கௌண்ட் நம்பர் என்ன கரெக்டாக
போடுங்க, பாருங்க.
இல்லை, எல்லாரும் அக்கௌண்ட் நம்பர் இருக்கும். அவங்க கவுன்சிலர் தான் ஒவ்வொரு 5000 கொடுப்போம். ஒரு சிட்டிக்கு 5000 இல்லை, எங்கள் மன்றத்துக்கு மாதம் ஃபுல்லாக வாடகை வந்து 5000 அமௌண்ட் கொடுப்போம். அக்கௌண்ட் நம்பர் வந்து செக் பண்ணுறது.
ரெண்டு கோரிக்கை சார். இந்த சம்பளம் மட்டும் ஒரு 5ஆம் தேதிக்குள்ளார போட்டீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
இல்லை, இது ஃபினான்ஷியல் முடியறதுனால ஒரு 2 நாள் லேட் ஆகும்.
எல்லாம் இது மார்ச் எண்டிங்கில் அதுக்கப்புறம் எவரு இப்போ இது அந்தந்த இதுக்கு மட்டும்.
மணிகண்டன் என்ன பஞ்சாயத்துனே தெரியல சார். லைட்டு போட சொன்னால் மணிகிட்ட கேட்டால் நான் ராதாண்ணன்ட்ட கேட்குறேன்றான். இவர்கிட்ட சொன்னால் எனக்கும் அவருக்கும் சண்டை. நான் அதையும் சொல்லிட்டேன், உங்கள் ரெண்டு பேத்துக்குள்ளார சண்டையினால கிட்டத்தட்ட 10-15 நாளாக லைட் எரிய மாட்டேங்குது. நானும் சொல்லி சொல்லி பார்த்துட்டேன்.
மணி எங்க
அவ்வளோ கிடக்கு. அதால் முடியவே இல்லை. நீங்கள் அதை சீக்கிரம் ஒரு ஆள் போட்டு சரி பண்ணுங்க.
பாபு?
அது அவ்வளோ அசிங்கமாக இருக்குது.
அவன் என்ன உன் ஏரியா தானே அது?
அவங்க வார்டுன்னு தான், அவங்க பாபு அண்ணன் வார்டுலேயும் அந்த இதில் இருக்குது. அந்த பொண்ணால் முடியவே இல்லை. 2 நாளைக்கு ஒருக்கா மாற்றி மாற்றி லீவ் போட்டுடுறாங்க. அதனால டஸ்ட்பின் வந்து உள்ளார வைக்கிறோம், ஆடு மாடு இது பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள்கிட்ட எடுக்காமல் போயிடுது. கரெக்டாக அதுக்கு ஆள் இப்போ இதாக போடுங்க பர்மனெண்ட்டாக.
என்ன
வடக்கு வீதி 10ஆவது நம்பர் மேற்கு.
வடக்கு வீதி வாங்க பாபு, அவங்க வீட்டுக்கு முன்னாடியே பார்த்தோம். அதெல்லாம் நீங்கள் தான் சரி பண்ணணும்.
இது பண்ணுறதில்ல, அப்படியே மேலே போய் போய் அப்படியே பரபரன்ட்டு வருது. அது
ஒரு வாரத்தில் தான் இப்போ கட்டுனாங்கல்ல.
அந்த தண்ணி மேலே ஒன்றுமே ஊற்றுறதே இல்லை. இல்லாட்டி நம்ம சிமெண்ட்டு பூசினது அப்படியே.